அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். a.j.s அப்பா ஜோதிட சூத்திரம், a.j.s ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க 64 விதிகள். முக்கியமாக திருமண பொருத்தத்துக்கு இந்த 64 விதிகள் தனித்தன்மையாக செயல்படுது அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடத்தில் உயிர்காரகத்துவம், பொருள் காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பிரிவு இருக்குது. அதில் 1, 3, 5, 7, 9, 11ன்னு சொல்லக்கூடிய பாவங்கள் உயிர் பாவங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஓரளவு தெரியும். 2, 4, 6, 8, 10, 12ஆம் பாவங்கள் பொருள் பாவம் அப்படிங்கிறதும் ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நட்சத்திரங்களில் உயிர் பாவமும் பொருள் பாவமும் பிரித்தெடுப்பது எப்படி? ஆத்மா ஜீவா சரீரா முறையில் உயிர்காரகம் பொருள்காரகம் ஆகிய இரண்டையும் தனியாக பிரித்து பார்க்கக்கூடிய விதிகள் தான் ஆத்மா ஜீவா சரீரா முறை. இந்த முறையானது திருமண பொருத்தத்திற்காக தனியாக வடிவமைக்கப்பட்ட விதிகள். உயிர்காரகத்துவம் அப்படிங்கிறது எப்படி செயல்படுது? உயிர்காரகத்துவம் சரியாக அமையாவிட்டால் கணவன் மனைவியிடையே வசிய பொருத்தம் உண்டாவதில்லை. அதனால் பிரிவினை ஏற்படுகிறது. ஜீவன் இருந்து சரீரம் இல்லாவிட்டால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும், பிரிவினையையும் தரும். ஜீவனும் இல்லை சரீரமும் இல்லை அப்படின்னா அவர்களோடு சிறிது காலம் கூட சேர்ந்து வாழ முடியாமல் உடனடியாக பிரிவை தந்துவிடும். அன்பையும் பாசத்தையும் அது தருவதில்லை. அந்த விதியின் கீழே 10 பொருத்தம் பார்க்கறதுல நமக்கு கிடைக்காத விளக்கமும், 10 பொருத்தம் பார்க்கக்கூடியதில் பார்க்க தவறிய விஷயமும், 10 பொருத்தத்தில் பார்க்க வேண்டிய முக்கியமான விதிகளும் மறைக்கப்பட்டிருக்கிறது, மறைந்து இருக்கிறது, மறந்து போயிருக்கிறோம் அப்படின்னா அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களோடு கூடியது.
இப்போ இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். 4/8/1997 4:35 PM, மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சென்னையில் பிறந்தவர். இவருக்கு வயசு 26 வருஷம் 5 மாதம் 6 நாள் ஆகுது. இன்னும் கல்யாணம் ஆகலை. இந்த ஜாதகத்தில் அப்படி என்ன தோஷங்கள் இருக்குது? நடக்கக்கூடிய திசையில் புத்தியில் இவருக்கு கல்யாணம் நடக்குமா? எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த பொண்ணுக்கு சரியான கணவனாக இருக்க முடியும்? எந்த நட்சத்திரக்காரங்க வந்தால் பொருத்தம் இல்லாமல் போகும், வாழ மாட்டாங்க. இது 10 பொருத்தம் பார்க்கும்போது பொதுவாக 3வது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரத்தை அதனுடைய நட்சத்திரங்களுடைய திரிகோண நட்சத்திரத்தை சேர்த்தக்கூடாது. இது பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒன்று. அதுக்கும் மேலே கயிறு பொருத்தம்னு வரும். ஒரே கயிறாக இருந்தால் சேர்த்தக்கூடாது அப்படிம்பாங்க. இந்த 10 பொருத்தத்தில் இந்த தினப்பொருத்தம் பார்க்குறதுல எதை தவற விட்டாங்க, எதை பார்க்கல, எதை பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றியும், கயிறு பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி பார்க்குறது, உண்மையாகவே கயிறு பொருத்தம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த ஜாதகத்தில் நம்ம பார்த்தோம்னாக்கா நமக்கு தெளிவாக தெரிய வரும். இது மகம் நட்சத்திரம்னா கேது, ஜென்ம நட்சத்திராதிபதி கேது. அந்த கேது பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி லக்னத்துக்கு 2ஆம் பாவத்திலே குரு பகவான் நீச்ச ராசியில் நின்று அவர் வக்ரம் பெற்றார். ஒரு கிரகம் நீச்ச ராசியிலே வக்ரம் பெற்றால் உச்ச பலனை தரும் அப்படின்னு ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கிரகம் இரண்டு விதமான பலன்களை நமக்கு தருகிறது. ஒன்று, அது நின்ற வீடு நீச்சமாக இருப்பதால் அது நீச்ச பலனை கொடுத்து பிறகுதான் அது நாள் உச்ச பலனை தர முடியும். அப்படியானால் இந்த கேது பகவான் குரு சாரத்தில் ஏறி நிற்கிறார். குரு நீச்ச குரு, அவர் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த ஜன்ம நட்சத்திர அதிபதிக்கு குடும்பஸ்தானத்திலே நின்ற குரு பகவான் சாரத்திலே ஜன்ம நட்சத்திர அதிபதி கேது ஏறி இருப்பதால் முதல் குடும்பத்தை கொடுத்து அந்த குடும்பத்தை தவறவிட்டு பிறகு மறுமணம், இரண்டாவது திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதி. இது ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை. ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு தலைவிதியை தீர்மானிக்கலாம்.
லக்னத்திற்கு 7ஆம் பாவ அதிபதி லக்னத்திற்கு 9ஆம் பாவத்தில் அமர்ந்து 9ஆம் பாவத்தில் நின்ற சுக்கிரன் சாரம் ஏறி சுக்கிரனும் சுயசாரம் பெற்று வீடு கொடுத்தவர் சூரியன் 8ஆம் பாவத்தில் நின்று மீண்டும் புதன் சாரம் ஏறினார். அப்போது 7ஆம் பாவ அதிபதி 9ஆம் பாவத்தில் அமர்ந்து 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் சாரம் ஏறி சுயசாரம் பெற்றாலும் கலத்திர தோஷம் உண்டாகும் அப்படிங்கிற விதியும் அதுக்குள்ளே இருக்குது. இது ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய விதி. அது போக அப்பா ஜோதிட சூத்திரத்தில் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள் அப்படிங்கிறதுல ஜன்ம நட்சத்திராதிபதியே ஒரு சாபத்தை பெற்றிருக்கிறார், குரு சாபத்தை பெற்றிருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இந்த சாபம் எப்போ நீங்கும், யாரால் நீங்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். இப்போ இது மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதுனால மகம், பூரம், உத்திரம் மூணாவது நட்சத்திரத்தை சேர்த்தக்கூடாது அப்படின்னு இருக்குது. இந்த ஜாதகத்திலேயே பூரம், மகம், பூரம், உத்திரத்தில் ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். அப்போது பையனோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவனை கல்யாணம் பண்ணால் விபத்து நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதியை இந்த பெண்ணினுடைய ஜாதகத்திலேயே மூன்றாவது நட்சத்திரத்திலே ராகு இருப்பதால் இந்த ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவரை திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவரை இவர் திருமணம் செய்தால் இந்த ராகு திசை, ராகு புத்தி வரக்கூடிய காலகட்டத்திலே விபத்து நடக்கும் அப்படின்னு இந்த ஜாதகம் சொல்லுது. அடுத்ததாக உத்திரம், அஸ்தம், சித்திரை ஐந்தாவது நட்சத்திரம் சேர்க்கக்கூடாதுமாங்க. இந்த பொண்ணோட ஜாதகத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் சித்திரை நட்சத்திர அதிபதியான செவ்வாய் அப்படிங்கிறவர் சுயசாரம் பெற்று உட்கார்ந்துருக்கார் ஐந்தாவது நட்சத்திரத்தில். இது பிரத்யேக தாரை அப்படின்னு சொல்கிறது, உதிர தாரைன்னு சொல்கிறது. அப்போ ஐந்தாவது நட்சத்திரத்தில் இந்த ஜாதகத்தில் ஐந்தாவது நட்சத்திர தோஷத்தை தரக்கூடிய கிரகம் செவ்வாயாக இருந்து அந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் இந்த ஜாதகத்தில் அங்கேயே சுயசாரம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதுனால அப்போது மிருகாசீரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவரை இவர் திருமணம் செய்தால் இவருக்கு கர்ப்ப கோளாறுகள் உண்டாகும், கர்ப்ப சிதைவுகள் உண்டாகும், குழந்தை பாக்கியத்திற்கு தடைபடும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் ராகுவை சேர்த்தக்கூடாது, இங்கே செவ்வாயும் சேர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம். அதற்கு அடுத்ததாக ஏழாவது நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை, 22வது நட்சத்திரத்தில் அப்படின்னா அங்கே கிரகம் இல்லை. ஆனால் மகம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரம் அப்படின்னாக்கா ரேவதி நட்சத்திரம், வேதை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க.
இந்த ஜாதகத்திலேயே வேதை நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில், ரேவதி நட்சத்திரத்தில் சனி பகவான் ரேவதி 3ல் இருக்கார். அப்போ ரேவதி நட்சத்திரம் வேதை, அந்த வேதையை செய்யக்கூடிய இடத்துல இந்த வேதை நட்சத்திரத்திலே சனி பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த சனி பகவானை இந்த ஜாதகத்தில் வேதையை செய்வார். கணவன் மனைவி சேரவிடாமல் பிரிவை தந்து விடுவார் அப்படின்னு சொல்லுது இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் இந்த நிலையில் இருக்கிறதுனால அவருடைய திரிகோணத்தில் இந்த சூரியன் இருக்கிறாரு. இவரும் புதனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால், இந்த சனிக்கு திரிகோணத்தில் சூரியன் இருப்பதால், சனியை சேர்க்கும் பொழுது இந்த சூரியனும் இவரோடு இணைந்து செயல்படுவதால் சனியின் நட்சத்திரம் மற்றும் சூரியன் நட்சத்திரத்தை சேர்த்தால் கணவன் மனைவி பிரிந்து விடுவார்கள் அப்படின்னு இருக்கு. இந்த செவ்வாய் 5வது நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இதனுடைய திரிகோண நட்சத்திரமாகிய அவிட்ட நட்சத்திரத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற 5வது நட்சத்திரம், அது நம்ம சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கேது பகவான் நீச்சம் பெற்ற குருசாரம் ஏறி இருப்பதால் இந்த கேது அப்படிங்கிறவருக்கு தோஷத்தை இந்த குரு பகவான் தரார். லக்னாதிபதி மற்றும் 2ஆம் பாவாதிபதி குரு. இந்த ஜாதகத்தில் குரு இல்லாமல் கல்யாணம் நடக்காது. லக்னம் 2 மற்றும் 7ஆம் பாவ தொடர்பு இல்லாமல் திருமணம் நடப்பதில்லை. அப்போ லக்னம் 2ஆம் பாவ தொடர்பை குரு தான் கொடுக்கணும். ஜென்ம நட்சத்திராதிபதி கேது குரு சாரத்தில் தான் இருக்கார். ஆனால் அந்த குரு நீச்ச வீட்டில் அமர்ந்து வக்ரம் பெற்று உச்ச பலனை தரும். நீச்ச பலனை கொடுத்து உச்ச பலனை தருவார். முதல் குடும்பம் அமைந்து அந்த கணவனை பிரிந்து பிறகு இரண்டாவது திருமணம் நடக்கும் அப்படிங்கிற விதியை இங்கே ஒரு விதி சொல்லுது. 7ஆம் பாவ அதிபதி 9ஆம் பாவத்தில் அமர்ந்து சுக்கிரனுடன் கூடி சுக்கிரன் சாரமேறி சுக்கிரன் சுயசாரம் பெற்று வீடு கொடுத்தவர் 8இல் நின்று மீண்டும் புதன் சாரம் ஏறுவதால் களத்திர தோஷத்தை இங்கேயும் சொல்லுது. அப்போது இந்த இடத்துல கேது அப்படிங்கிறவருக்கு தோஷத்தை கொடுக்கறது குரு பகவான் இருக்காரு. இங்கே செவ்வாய் வரக்கூடாது, ராகுனுடைய நட்சத்திரம் வரக்கூடாது, சூரியனுடைய நட்சத்திரம் வரக்கூடாது, சனியினுடைய நட்சத்திரம் வரக்கூடாது. அப்படியானால் இந்த சந்திரன் வரலாமான்னா சந்திரன் கேது சாரமேறி குரு சாரமேறினார். எனவே இங்கே சந்திரனும் வர முடியாது, ஏன்னா சந்திரனையும் மறுத்து விடுவார் அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ சுக்கிரன் வரலாமான்னா சுக்கிரன் சுயசாரம் பெற்றுக்கொண்டார். வீடு கொடுத்தவன் சூரியன் 8இல் மறைந்து மீண்டும் புதன் சாரம் ஏறினார். அப்போ சுக்கிரன் நட்சத்திரத்தில் வரலாம் அப்படின்னு இருக்கு. சுக்கிரன் சூரியன் புதன். அப்போ 7ஆம் பாவ தொடர்பு இந்த சுக்கிரன் தருவார். ஆனாலும் கூட லக்னம் மற்றும் இரண்டாம் பாவ தொடர்பை குருவை தவிர வேறு யாராலையும் தர முடியாது. ஆக குரு இல்லாமல் திருமணம் நடக்காதுன்னு ஆயிடுச்சு. அப்போ குருனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் வரணும், வந்தால் தான் கல்யாணம் நடக்கும். அப்போது இந்த குரு சாபத்தை கொடுக்குறாரு இந்த கேதுவுக்கு. உனக்கு நான் ஒரு வாழ்க்கையை கொடுத்து கெடுத்து பிறகு இன்னொரு வாழ்க்கையை தருவேன் அப்படிங்கிற விதியில் இருக்கிறதுனால இந்த ஜாதகத்துக்கு களத்திர தோஷம் ஏற்படாமல் ஒரே திருமணம், முதல் திருமணத்திலேயே இந்த தோஷங்கள் எதுவும் செயல்படாமல் நல்ல விதமாக அந்த கல்யாணம் அமையணும், கணவன் அமையணும் அப்படின்னாக்கா குருனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வரணும். அப்போ குருனுடைய நட்சத்திரத்தில் வரும் பொழுது அந்த பையனோட ஜாதகத்தில் குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் கேது பகவானோடு ஜீவா சரீரா தொடர்பில் இருக்கணும். அந்த கேது பகவான் குருவோடு ஜீவா சரீராவை தொடர்பில் இருக்கணும். இப்போ இங்கே பாருங்க, இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் சுயசாரம் பெற்றுக்கிட்டார். அதனால் வீடு கொடுத்தவன் சூரியன், சூரியனும் புதன் சாரம் ஏறினார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ நடக்கக்கூடிய திசை பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர திசையில் கேது உத்தியில் சுக்கிரனுடைய அந்தரம் நடக்குது. அப்போ கேது தசை நடக்குது. லக்னம் 2 ஏழாம் பாவ தொடர்பை இந்த கேது குருசாரத்தில் இருக்கிறதுனால லக்னம் இரண்டாம் பாவ தொடர்பு இப்போ இருக்குது, தசாநாதனுக்கு இருக்குது. சுக்கிரன் அப்படிங்கிறவர் நடத்துகிறாரு. சுக்கிரன் லக்னத்துக்கு 9ஆம் பாவத்தில் இருக்கார், சுயசாரம் பெற்றுக்கொண்டார். வீடு கொடுத்தவன் சூரியன் புதன் சாரம் ஏறினார், ஏழாம் பாவ தொடர்பை சுக்கிரன் கொடுக்குறார். அதுக்கடுத்ததாக சுக்கிரன் கேது சனி. இப்போ சனி பகவானுடைய அந்தரம் நடக்குது. அவர் லக்னத்துக்கு 4ல் நிற்கிறாரு. 4ல் நின்று புதன் சாரத்தில் ஏறாரு. புதன் ஏழாம் பாவ அதிபதி, அதனால் சனியும் ஏழாம் பாவ தொடர்பை தருகிறார். அப்போ இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தியிலேயே லக்ன தொடர்பு, இரண்டாம் பாவ தொடர்பு, ஏழாம் பாவ தொடர்பு, கல்யாண நேரம் தான் நடந்துக்கிட்டே இருக்குது. சுக்கிர தசை கேது புத்தி 26 வருஷம் 8 மாதம் வரைக்கும் இருக்குது. இதுக்கு 26 வருஷம் 5 மாதம் நடந்து போச்சு. இன்னும் 3 மாதம் இருக்குது. இந்த 3 மாதமும் இதுக்கு கல்யாண நேரம் தான், எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த குரு பகவான் தான் கணவனாக வருவான், வந்தால்தான் இவருக்கு கல்யாணம் நடக்கும். ஆனால் அந்த குரு எப்படி அமையணும் அப்படின்னு பார்த்தோம்னா பையனோட ஜாதகத்தில் இப்போ இந்த ஜாதகம் பார்த்திங்கன்னா குருனுடைய நட்சத்திரத்தை பொதுவாக இதுக்கு வந்து தவிர்த்துருவாங்க. ஏன் தவிர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்கா, இப்போ குருனுடைய நட்சத்திரத்திலேருந்து நாம் எண்ணி பார்க்குறோம். புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம் அப்படின்னா நாலாவது நட்சத்திரமாக அங்கிருந்து வரும். இங்கிருந்து நீங்கள் என்னன்னீங்க அப்படின்னாக்கா மக நட்சத்திரம், மகம், இது பெண்ணோட ஜாதியில் மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். அப்போ ஏழாவது நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் குருனுடைய நட்சத்திரமாக வருது. அதனால் குருனுடைய நட்சத்திரத்தை சேர்த்த மாட்டாங்க. பொதுவாக அது ஏழாவது நட்சத்திரம் அப்படின்னு அதை தள்ளுபடி பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த ஜாதகத்தில் ஏழாவது நட்சத்திரம் எந்த கிரகமும் இல்லை. அதனால் இந்த ஜாதகத்தில் ஏழாவது நட்சத்திரம் எந்த தோஷமும் கொடுக்கல. ஆனால் அஞ்சாவது நட்சத்திரத்தில் செவ்வாய் தோஷம் கொடுக்குறாரு, மூணாவது நட்சத்திரத்தில் ராகு கொடுக்குறாரு, வேலை நட்சத்திரத்தை சனி கொடுக்குறாரு, சூரியனும் கொடுக்குறாரு. இந்த குரு பகவான் வக்ரம் பெற்று நீச்ச ராசியில் இருப்பதால் ஒரு குடும்பத்தை கொடுத்து கெடுத்து மறுபடியும் இன்னொரு குடும்பத்தை கொடுப்பேன் அப்படிங்கிற விதியை அவர் சொல்கிறார். அப்போது ஏழாவது நட்சத்திரம்னு சொல்லிட்டு குருவை சேர்த்தலை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, குருனுடைய தசை நடக்கிறவங்க வந்தாக்கா கல்யாணம் நடக்கும். குரு தசை நடக்கிறவங்க வரணும் அப்படின்னா ராகு தசையில் பிறந்தவங்களா இருந்தால் இப்போ குரு வரும். அங்கே ராகுவை சேர்த்தனாலும் அங்கே திருமணம் ரத்தாகிவிடும் அப்படின்னு இருக்குது. ராகுவுக்கு முன்னாடி போனோம்னா செவ்வாய் வரும். அப்போ செவ்வாய் நட்சத்திரமும் இங்கே சேர்த்த முடியாதுன்னு இருக்குது. ஆக செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்து ராகு திசை முடிந்து குரு திசை நடப்பவர் வந்தாலும் கல்யாணம் நடக்கும். ஆனால் கணவன் மனைவி சேர்ந்து வாழ மாட்டாங்க. ஆனால் குரு நட்சத்திரத்தில் ஏழாவது நட்சத்திரமாக வந்தாலும் கூட ஏழாவது நட்சத்திரத்தில் இந்த ஜாதகத்தில் எந்த கிரகமும் இல்லாதனால ஏழாவது நட்சத்திரம் ஏற்படக்கூடிய தோஷம் இந்த ஜாதகத்துக்கு இல்லை. ஆனால் குரு தோஷத்தை தருகிறார். அப்போது இந்த வரக்கூடிய பையனோட ஜாதகத்தில் குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் கேது சாரம் ஏறி, கேது குரு சாரம் ஏறி, இப்படி நட்சத்திர தொடர்பு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும். குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏதேனும் ஒரு கிரகத்தின் சாரத்தில் ஏறி நிற்கிறார். குரு வந்து சந்திரன் சாரத்தில் நிற்கிறாரு, சந்திரன் வந்து கேது சாரத்தில் நிற்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது கேது அப்படிங்கிறவர் மறுபடியும் அந்த குரு நிற்கிற மாதிரி அது திரிகோணத்தில் இருந்தார்னா கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏதேனும் ஒரு கிரகம் ஒரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்து சுக்கிரன் குரு சாரத்தில் அமர்ந்தார் அப்படின்னா கேதுவுக்கு ஜீவா சரீரா இருக்கிறது, குருவுக்கு ஜீவா சரீரா இருக்கிறது. ஆணுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதிக்கும் பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதிக்கும் ஆத்மா ஜீவா தொடர்பு இப்படி சுழன்று வேலை செய்தால் பிரியாமல் வாழ்க்கை துணை உண்டாகும், வம்சம் தழைக்கும். இதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள் சொல்கிறோம். இது வகுப்பு ஆன்லைன் வகுப்பு காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை இரவு 8 மணி முதல் 9 வரை 3 நிலைகளில் ஆன்லைன் வகுப்பு நடக்குது. 944 28 94 699 WhatsApp number. உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக இந்த அப்பா ஜோதிட சூத்திரத்தை தெரிந்து கொண்டு பொருத்தம் பார்த்து மணமக்களுக்கு நீங்கள் நல்லது செய்யணும், நாட்டு மக்களுக்கு சேவை செய்யணும் நான் கேட்டுக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.